காவேரி அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வீட்டின் சாவியை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் அமலா அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம் அமலா அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வீட்டின் சாவியை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் ஆசியா அவர்களை அன்போடு மேடை கழைகின்றோம் அவர்களுக்கு வீட்டின் சாவி வழங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள் மேகலா அவர்களை அன்போடு மேடை கழகின்றோம் மேகலா அவர்களுக்கு குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது கீதா அவர்களை அன்போடு மேடை கழைகின்றோம் கீதா அவர்களுக்கு குடியிருப்பு ஆணை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது மங்கள அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம் மங்களலட்சுமி அவர்களுக்கு குடியிருப்பிற்கான ஆணை வழங்கப்படுகிறது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கைத்தட்டங்களை வழங்கி சிறப்பு செய்யலாம் அடுத்ததாக கீதா அவர்களை அன்போடு மேடை கழிக்கின்றோம் கீதா அவர்களுக்கு குடியிருப்பிற்கான ஆணையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மங்கை அவர்களை அன்போடு மேடை கழகின்றோம் அடுத்ததாக கேத்ரின் அவர்களை மேடை கழகின்றோம் நம்முடைய மக்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடியிருப்பிற்கான ஆணையை வழங்கி குமாரி அவர்களை அன்போடு மேடை கழகின்றோம் பயனாளிகளுக்கு இருபத்தி ஐந்து கிலோ அரிசி மின் விசிறி மற்றும் ஐயாயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படுகிறது அனைவருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பொருட்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் எல்லோருக்கும் எல்லாம் என மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடியிருப்புக்கான ஆணையை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் ஆணையை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்